சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறையினரின் விபத்தில்லா சென்னை உருவாக்க வரும் இருபத்தாறாம் தேதி ஜீரோ ஆக்சிடென்ட் டேயாக மாற்ற முடிவெடுத்து அதற்காக பல்வேறு வழிகளில் விழிப்புணர்வு நடத்தி வருகின்றனர். சென்னையில் அனைத்து போக்குவரத்து காவல் நிலையங்களிலும் ஜீரோ ஆக்சிடென்ட் தொடர்பான போக்குவரத்து விழிப்புணர்வு நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கே ஒன் செம்பியம் போக்குவரத்து காவல்துறையினரால் மாதவரம் ஐரோட்டில் உள்ள சிடிடிஇ பெண்கள் கல்லூரியில் ஜீரோ ஆக்சிடென்ட் டே விழிப்புணர்வு நடத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட செம்பியம் போக்குவரத்து காவலர்கள் மாணவிகளுக்கு சாலையில் எவ்வாறு விபத்து நடக்கா வண்ணம் வாகனம் ஓட்டி செல்வது என்று விரிவாக எடுத்துரைத்தனர். சிடிடிஇ கல்லூரி மாணவிகள் ஹெல்மெட் அணியாமல் வாகனம் ஓட்டுவது போலவும் போக்குவரத்து காவல்துறையினர் ஹெல்மெட் அணிவித்து அனுப்புவது போலவும் நடித்து காட்டி காவலர்களுடன் விழிப்புணர்வில் பங்கு கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியில் வைக்கப்பட்டிருந்த விபத்தில்லா சென்னைக்கு நான் பொறுப்பு என்று எழுதப்பட்ட செல்பி ஸ்டாண்டில் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் போக்குவரத்து காவல்துறையினர் ஆர்வமுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். கே ஒன் செம்பியம் போக்குவரத்து காவல் நிலைய ஆய்வாளர் திரு சுடலைமணி அவர்கள் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தார். எஸ்ஐ திரு யுவராஜ், எஸ்எஸ்ஐஎஸ் திரு சுரேஷ், பிரசன்னகுமார், நந்தகுமார், செம்பியம் மார்ஷல் ராஜேஷ் கண்ணா மற்றும் காவலர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சி சிறப்பாக நடக்க உறுதுணையாக இருந்தனர்.
பெருநகர போக்குவரத்து காவல்துறை கூடுதல் ஆணையாளர் ஒரு பெரும் முயற்சியால் இது எடுத்துன்னு வரோம். ஒரு மூணு மாசமா இந்த ஒர்க்கை எடுத்துன்னு பண்ணின்னு இருக்கோம். கவர்மெண்ட் செக்டார்ஸு, ப்ரைவேட் செக்டார்ஸு எல்லா இடத்துலையுமே ஒரு அவேர்னஸ்ஸு, இந்த மாதிரி வந்து என்ன பண்ணால் ஆக்சிடெண்ட்டை தடுக்கலாம், குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா எடுத்துன்னு வரோம். அப்படி அவேர்னஸ் எல்லாருக்குமே ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்கிறது அந்த மோட்டிவ் தான் உங்களுக்கு உங்ககிட்ட வந்திருக்காங்க. இப்போ ஒரு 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 அஞ்சு பாயிண்ட் மட்டும் சொல்கிறேன். உங்கள் நீங்கள் உங்கள் டூ வீலராக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், எது ஓட்டினாலும் அவங்களுக்கு வந்து இந்த விஷயத்த சொல்லுங்கள். அட்லீஸ்ட் ஒரு பத்து பேருக்கு சொல்லுங்கள். ஆல்மோஸ்ட் ஒரு நூற்றி ஐம்பது நூறு நூறு ஸ்டூடெண்ட் இருக்கீங்க அப்படின்னா ஆயிரம் பேருக்கு போய் சேரும். ஸோ சொல்கிற ஒரு அவேர்னஸ் ஃபஸ்ட்டு நம்பர் ஒன்று, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும், அது டூ வீலர்லேயோ கார்லேயோ போக போகிறீங்க அப்படின்னா கரெக்டாக பத்து நிமிஷம் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, அட்வான்ஸாக கிளம்புங்க. பத்து நிமிஷம் தான், ரொம்பலாம் எடுத்துக்கணும். எட்டு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பணும் அப்படின்னு சொன்னால் ஏழு ஐம்பது கிளம்புங்க. இப்போ இதில் நூறு பேரில் உங்கள் கவனம் எங்கேயோ கூட ஒரு சில பேருக்கு பறந்துட்டு போயிட்டு இருக்கோம். அந்த கே நான் பேச கேட்கவே கேட்காது, அதான் மனசு. இப்போ அந்த மாதிரி வண்டி ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக இருப்பீங்க. நீங்களாம் ஒரு சில பேர் ஒரு எயித்து படிக்கும் போதே வண்டி நல்லா ஓட்டியிருப்பீங்க, ஸ்கூட்டிலாம் அம்மா எடுத்து ஓட்டி க நல்லா பழகிட்டு இருப்பீங்க, வண்டி நல்லா ஓட்டுவீங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும்னா, இப்போ நீங்கள் வண்டி ஓட்டும் போது அந்த வண்டி ஓட்ட ஃபீலே இருக்காது, ஏதோ சைக்கிள் ஓட்டிட்டு அப்படியே போகிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து வண்டி ஓட்டி போவீங்க, உங்கள் கவனம் வந்து வண்டி ஓட்டுறதுல இருக்காது. அது அதுதான் மெயின். இந்த ஆக்சிடென்ட்டுக்கு மெயின் காரணமே கவனம் தான். நீங்கள் எவ்வளோ ஸ்பீடு ஓட்டினாலும் போகலாம், எவ்வளோ ஸ்லோ ஓட்டினாலும் போகலாம். ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னு சொன்னால் ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி ஓட்டுற அந்த ஃபீலுக்கு நீங்கள் இருந்துக்கினே இருக்கணும். நீங்கள் வண்டி ஸ்டார்ட் பண்ணுற இடத்துலேருந்து முடிக்கிற வரைக்கும் அந்த வண்டியை வந்து நம்ம வண்டி ஓட்டுறோம் அப்படின்ட்டு அந்த கவனத்தோடவே ஓட்டணும்.